திண்டுக்கலைச் சேர்ந்த வியாபாரியிடம் இனிப்பு வகை மக்காச்சோளம் அனுப்புவதாக கூறி பத்து கோடியே எழுபத்து மூன்று லட்சத்து அறுபத்தி ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து ஆறு ரூபாய் பணம் மோசடி செய்த பெண்ணை போலீசார் கைது செய்தனர். கோபாலசமுத்திரம் பகுதியைச் சேர்ந்த ராஜ்குமார் என்பவர் மக்காச்சோளத்தை வாங்கி விற்கும் தொழில் செய்து வருகிறார். இவரிடம் சேலத்தைச் சேர்ந்த சரவணன் என்பவரது மனைவி சங்கீதா என்பவர் இனிப்பு வகை மக்காச்சோளத்தை வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்வதாக தெரிவித்துள்ளார். இதையடுத்து ராஜ்குமார் தனக்கும் இனிப்பு வகை மக்காச்சோளம் வேண்டும் என்று சங்கீதாவிடம் கேட்ட நிலையில் மக்காச்சோளத்தை வழங்கும் விவசாயிகளின் வங்கிக் கணக்கு விவரங்களை கொடுத்து சங்கீதா பணம் பெற்று ஏமாற்றியுள்ளார். இது குறித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். காரைக்காலில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் இருபதற்கும் மேற்பட்ட கடைகளில் திடீர் ஆய்வு மேற்கொண்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. திருநள்ளாறு சாலையில் உள்ள பிரபல இனிப்பகத்தில் மேற்கொண்ட ஆய்வில் பிஸ்கட் பாக்கெட்டுகளில் காலாவதியாகும் தேதி இல்லாததை கண்டு அதிகாரிகள் கேள்வி எழுப்பினர். மேலும் உரிய பாதுகாப்பு உபகரணங்கள் அணியாமல் சமையலில் ஈடுபட்டவர்களை எச்சரித்தனர். தொடர்ந்து நடத்திய ஆய்வில் கேக் செய்ய வைத்திருந்த மாவில் ஈ கிடந்ததை கண்டு ஆத்திரமடைந்த அதிகாரிகள் மாவை பினாயில் கொண்டு அழித்தனர். மேலும் இதுகுறித்து விளக்கம் கேட்டு கடைக்கு நோட்டீஸும் வழங்கியுள்ளனர்.
ஹெட்கா போடணுமில்ல, கேப்லாமே ஏங்க இங்க வாங்க, இது என்னது இது?
யார் பார்க்கறது? டீ கடைக்கு நீங்க பாட்டுக்கு மூடுனீங்க.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.